என்னடா இவ்வளோ பெரிய கம்பா வச்சுருக்கேன், பெரிய ஆட்டக்காரனாக இருப்பானோன்னு நினைக்காதீங்க. பெரிய ஆட்டக்காரன் தான். இவருக்காக ஒட்டுமொத்த ஊருமே உரி அடிச்சிருச்சு. இந்த வருஷத்தோட உரியடி பயங்கரம். பொதுவாக உரியடி அப்படின்னா இந்த இதில் இது அந்த பானையை கட்டி தொங்க விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆள் மேலே ஏறி விழுந்து அடிக்கும். இதுதானே நடக்கும். ஆனால் சென்ட்ரலாக இங்கே நான் வருஷா வருஷம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த உரியடின்றது மேலே பானையை அடிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த முதுகை விரிய வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இந்த இவரெல்லாம் என்ன பண்ணார் தெரியுமா? என்ஜாய் பண்ணாப்புல. அடிங்கடா, உங்களால் எவ்வளோ முடியுமோ அடிங்கடான்ட்டு. ஒரு பையன்தான் சோப்பு மட்டும்தான் எடுத்துகிட்டு வரல, படுத்தே விட்டானே ஏண்டவர். அதாவது நின்றுக்கிட்டு அடிக்கணும், ஓடி அடிக்கணும், நடந்து அடிக்கணும். ஆனால் உரியடியை படுத்து அடித்தது இங்கே மட்டும்தான் நடக்கும். நல்லா இருந்துச்சு. ஆனால் அது சுற்றி முற்றி பார்க்குறப்ப அந்த சவுண்டை நமக்கு கேட்டாலே காது கிழியும். அப்போ தான் அந்த வாங்குறவனோட நிலைமையை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ரத்த ஓட்டம் எந்த பக்கம் ஓடும்னே தெரியல, உடம்பை விட்டு வெளியில் ஓடிடலாமான்ற அளவுக்கு இருக்கும்னு வைங்களேன். இந்த வருஷம் உரியடியோட கதாநாயகர் இவர் தான். அத்தனை பேரும் இவருக்காக ஒன்று சேர்ந்து உட்காந்து அடிக்கணும். ஆக்சுவலி இது வந்து பொம்பளை பிள்ளை. இதை ரொம்ப ஆவலாக கடைசி அத்தனை பேரும் எல்லாரும் உட்காந்து, ஏன்னா அதாவது புள்ளைய கையில் வச்சுக்கிட்டதுனால அவர் மேலே தண்ணி அடிக்க மாட்டேன்னு அவர் நினச்சாங்க. அந்த புள்ள அடிச்சிருந்தா அடிச்சிருக்காது. ஆனால் இவர் அடித்தார் அப்படின்னோடனே மேலே அப்புறம் லைட்டாக முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணுமோ அதை செஞ்சாங்க. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. இவர் இருக்கார் பிள்ளைங்களா, இவர் தான் ஆட்ட நாயகன். நமக்கு ஆட்ட நாயகன்னா மனுஷன் கம்பை மேலே தூக்கவே இல்லை. இந்த விளக்கமாறை வச்சு கூட்டுவாங்க பார்த்தீங்களா வீட்டை, அந்த மாதிரி அடப்படுக்கிற மாதிரி அந்த கம்பை எடுத்துக்கிட்டு இங்கிட்டு போய் நிற்கிறாரு, அங்கிட்டு போய் நிற்கிறாரு. இன்னும் அடிங்க அடிங்க அடிங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், பொதுவாக அந்த மாதிரி அடிக்கிறப்ப காதில் மூக்கில் எல்லாம் தண்ணி போயிடும். பொதுவாக அது பல பேருக்கு ஒத்துக்காது. ஆனால் அத்தனையும் கொஞ்சம் கூட அசராமல், டேய் அசரா எனக்கு முடிஞ்சால் என்னையே வெளியில் அனுப்பிப்பார், எத்தனை தண்ணி லாரி வேணாலும் கொண்டு வா. கடைசியில் அந்த மனுஷன் பிடிச்சி இழுத்து கொண்டாந்து வெளியில் வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. போதும் சாமி, நீ செஞ்சதெல்லாம் போதும், போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடு, இன்னும் கொஞ்சம் பேர் குளிக்கட்டும். ஆனால் கடைசி வரைக்கும் இது வரைக்கும் நான் இந்த உரியடியை எந்த இடத்துலையுமே உடச்சி நான் பார்க்கல. அடிப்பாங்க, உள்ளே வருவாங்க, கம்பு அந்த மாசெல்லாம் காட்டுவாங்க, தரையை தொட்டு கும்பிடுவாங்க, முடிஞ்ச வரைக்கும் வந்து பல வித்தைகளை காட்டுவாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஒரு தடவை கூட அது டொப்புன்னு உடஞ்சி வந்ததா சரித்திரமே இல்லை. இதை வெளியிலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும், நமக்கெல்லாம் சிரிப்பாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே நிற்கிறவனுக்கு மட்டும்தான் அதோட வலி தெரியும். அதாவது தரையில் தான் நிற்பான், ஏதோ நடுக்கடலில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு நமக்கு இருக்கும். நம்ம இதை படுத்துக்கிட்டு அடி வாங்குறப்ப ஜாலியாக ஏதோ ஆயில் மசாஜ், வாட்டர் மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நம்மளாம் நினச்சிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு அடி விழுகிறப்ப நல்லா அந்த சாட்டையால் விழுகிற மாதிரி ஒன்றும் இல்லை. அந்த கப்பு எடுத்து இப்போ அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கப்பு வந்து தண்ணி கப்பு, இந்த கப்பு இல்லை, பால் கப்பு. இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை அப்பா சொல்கிறேன். அது அந்த கப்பை தூக்கி அடிக்கிறப்ப சவுண்டு பொல்லு பொல்லு பெல்ட்டால் அடிக்கிற மாதிரி விழுகும். நம்ம ஊரில் எல்லாம் உரியடிக்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை கட்டி விட்டு அடிக்க விடுவாங்க. ஆனால் இவங்க ஓப்பன் பண்ணி விட்றாங்க அத்தனையும். ஒன்றால் முடிஞ்சால் அடிச்சுக்க, பக்கத்தில் போய் பாருன்ட்டு. ஏன்னா அங்கே இருக்கிறப்ப வந்து மேலே அதை ஒரே இடத்துல இருக்குது, பட் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் தெரியாது. ஆனால் இங்கேயும் அது ஒரே இடத்துல தான் இருக்குது, நம்ம எந்த இடத்துல இருக்கோம் நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. அந்த அடி அடிப்பாங்க. தே புத்தா பாருங்க ஒருத்தன் அவன் முடியலை அடி விட்டுக்கடான்னு சொல்லிட்டு ஓடிட்டாப்புல அவர். சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரையும், பட் ஒன்லி பாய்ஸ் மட்டும்தான். அந்த கப்பு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கப்பு என்ன அப்படின்னா, இது புரட்டாசி மாதத்தில் நடக்கிற உரியடி. பெருமாள் கிருஷ்ணர் இருக்கார்ல, அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக உட்காந்து அந்த உரியடி விளையாட்டை விளையாண்டதா ஒரு ஐதீகம். அந்த ஐதீகத்தை ஃபாலோ பண்ணி இவங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அதை பண்ணுறப்போ அந்த கப்பு இருக்கு இல்லையா, அந்த கப்பு எதுக்காக வந்து நார்மல் கப்பு மாதிரி இருக்காது, அது பால் கப்பு. கிருஷ்ணர் விளையாடுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தண்ணி எடுத்து அடிக்க மாட்டாங்க. மஞ்சள் தண்ணியோ நார்மல் தண்ணியோ இல்லை அந்த குளோரின் தண்ணியோலாம் போட்டு அடிக்க மாட்டாங்க. அவர் வந்து பாலில் தான் அடிப்பாங்க. ஸோ அதை வந்து சிம்பாலிக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காகத்தான் அந்த பால் கப்பு எல்லா இடத்துலையுமே அந்த பால் கப்பு. ஏப்பா பாலையே கொடுக்கலாமே, கொடுக்கலாம். அடுத்த வருஷம் வேணால் நான் ஐடியா கொடுக்குறேன், ஏதாச்சும் ஒயிட் பவுடர் கலந்து பால் மாதிரியே கொடுத்துருவோன்ற என்னப்போ அதை செஞ்சு விட்ருவோம். அப்புறம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் நடக்கும்னு வைங்களேன். அந்த ஏரியா பூராவே எல்லாமே நிற்பேன். ஒவ்வொருத்தரும் சின்னதுலேருந்து, அதாவது ஒரு 5 அடியிலேருந்து, சாரி 5 அடி இல்லை, 3 அடியிலேருந்து 6 7 அடி வரைக்கும் ஆளுங்க எவ்வளவோ இதை அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் எங்கேயுமே ஒத்து வராது. கடைசி வரையும் இதை அடிக்க மாட்டாங்க. நம்மளால் அடிக்க முடியாது, அவங்க தான் டபுள் அடிப்பாங்க. சும்மாலாம் அடிக்க மாட்டாங்க, பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு விழுகு. இதை நேரில் பார்க்குறப்போ இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதாவது இந்த வீடியோ எடுக்கிறப்போ கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 10 மீட்டர் தள்ளி தான் நின்றேன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த தண்ணி நம்மளை குளிப்பாட்டிட்டாங்க. டேய் நான் போட்டிக்கே வரலடா, ஏன்டா என்ன குளிப்பாட்டிங்கன்னா, அங்கேருந்து அடித்து தெறிச்சு வந்து விழுகும்ல தண்ணி, அந்த தண்ணியில் முழுசாக நனைஞ்சிட்டோன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. பட் ஆனால் it's really good entertainment வச்சுக்கலாம், ஸ்போர்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஜாலியாக ஏரியாவில் இருக்க அத்தனை பேரும் ஒரு நாள் ஒன்று கூடி ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மாதம் இது நடக்கும். ஏன்டா எல்லாத்தையும் சொல்கிறேன், பட் ஆனால் எங்கே நடக்குன்றதை சொல்ல மாட்டேன்டியே. யாராவது கேளுங்க சொல்கிறேன். வரணும்னு ஆசை இருந்தால் சொல்லுங்கள். எந்த தேதியில் வரும், எப்போ வரும், எல்லாத்தையும் சொல்கிறேன். பட் இனிமேல் இது அடுத்த வருஷம்தான் வரும். பட் ஆனால் வருஷம் வருஷம் வரும். யார் வேணாலும் உள்ளே போய் கலந்துக்கலாம், எப்படி வேணாலும் கலந்துக்கலாம், இறங்கி அடிக்கலாம், தப்பு கிடையாது. நீங்களும் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குதா, இந்த உறியடி, நம்ம ஊரில் பானையை கட்டி வச்சு நல்லா அந்த பொங்கலுக்காக வந்து இது பண்ணுவாங்க. பொங்கலில் வந்து சிறப்பு போட்டியெல்லாம் நடக்கும்ல நமக்கு, இந்த சமத்துவ குழு சார்பாலாம் நடத்துவாங்க. அப்போ நடத்துகிறப்ப பல போட்டிகள் நடக்கும். பட் அதில் இது ஒன்று, அதில் நான் போய் கலந்துக்கலான்ட்டு தான் போனேன். பட் ஆனால் ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அடிச்சு விட்டோன்னா மனசு கஷ்டப்படுவாங்களே அப்படின்றதுனால நான் அங்கே போய் கலந்துக்கிறது. சரிப்பா இதுதான் இவ்வளோ ஹைட்டாக இருக்கே, இங்கே நீ கலந்துக்கலாமே அப்படின்னா காலையிலே குளிச்சுட்டேன். ஒருவேளை குளிக்கலைன்னு வைங்களேன், கண்டிப்பாக இறங்கி ஒரு கை பார்த்துருப்பேன். நம்ம லெவலுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து என்ன பெரிய இது, அதெல்லாம் அடிச்சுவிட்டு அசால்ட்டாக போயிடலாம், கம்பே தேவையில்லை, கையிலே பிடிச்சி உடச்சிவிட்டு போயிடுவோம்னு வைங்களேன். பட் வளர்கிற பிள்ளைய ஏதோ ட்ரை பண்ணுறாங்க, முடியாதவங்க தான் முயற்சி பண்ணணும். நம்மளால் முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை போய் முயற்சி பண்ணுறதுல என்ன இருக்குது, அது ஒரு சுவாரஸ்யமே இல்லை இல்லையா? அதனால தான் நான் கலந்துக்கலை. நம்பிட்டீங்களா? நம்புங்க.